நாளைக்கு அந்த குடும்பத்துக்கு யார் சார் ப்ரொடெக்ஷன்? சொல்லுங்க சார், நீங்களே சொல்லுங்க. என் குடும்பத்துக்கு யார் ப்ரொடெக்ஷன்? செத்து போயிட்டா ஒரு மலை மலர் மாலையை வச்சுட்டு ஒரு அப்படியே போயிடுவீங்க, கண்ணை ஒரு கண்ணீரை விட்டுட்டு போயிடுவீங்க அதிகாரிகள். அதுதான் சார் இன்னைக்கு நடக்குது. நாளைக்கு விஷ்ணுபிரிய விஷ்ணுபிரியா மாதிரியோ இல்ல விஜயகுமார் ஐபிஎஸ் அவரை மாதிரியோ இந்த சுந்தரேசன் ஆக மாட்டான், ஒரு நாள் ஆக மாட்டான். ஃபேஸ் பண்ணுவான் சுந்தரேசன், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவான். நீங்க குடுங்க, என் மேல சேர்த்து அடிங்க, எல்லாம் படிங்க. நாளைக்கு நான் இங்க இருந்தா என் உயிருக்கே ஆபத்து, என் உயிருக்கு ரொம்ப ஆபத்துங்க சார். நானு சார், நான் என்ன சொல்ல வரேன் சார், தயவு செய்து சார், இது வந்து நீதியரசர்கள், இத பார்த்துக்கிட்டு இருக்கிற கண்ணியமிக்க பொதுமக்கள் அனைவருமே வந்து எனக்காக இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க. நான் பார்த்துட்டு இருக்கேன், நான் பேஸ்புக் அது இது எல்லாம் பண்றீங்க. ஆனா ஏன் நம்ம ஆனரபிள் சிஎம் சார் என்ன வந்து கூப்பிட்டு விசாரிக்கல? விசாரிக்கணும்ல சார். சரி, ஆனரபிள் சிஎம் சார் இதுக்கெல்லாம் வேலை இல்ல, அவங்க விசாரிக்க முடியாது, கரெக்ட். ஏன் சார் மத்தவங்க விசாரிக்கணும் இல்லைங்க சார்? அவங்க துறை அதிகாரிகளை கூப்பிட்டு அவர் கேட்கணும் இல்ல சார், என்னப்பா இவ்வளவு குற்றச்சாட்டு இந்த அதிகாரி வைக்கிறாரு, என்னத்துக்காக நீங்க அவரை கூப்பிட்டு விசாரிக்கல? டிஜிபி சாரை கேட்கணும் இல்ல சார். ஏன் சார் என்னை கூப்பிட்டு கேட்கல சார்? டிஜிபி சார் தங்கமானவருங்க sir. Thiru Shankar Jiwal I P S, the one of the best officer, the one of the best officer. அவர் ஏன் சார் கம்முனு மௌனமா இருக்கிறாரு? He knows about me, he knows about me. அவராலேயே அவரால எதுவுமே பண்ண முடியாம இருக்காருங்க சார். என்னால என்னால என்ன பண்ண முடியும்னு இருக்காருங்க சார். என்ன சார் பண்ண முடியும் சொல்லுங்க சார்? யார் சார் இதுக்கெல்லாம் நீதி கொடுக்கிறது? அதனால மாநில மனித உரிமை ஆணையம், state I national N H R C, national human rights commission, நீதியரசர்கள் சுயமூட்டவா எடுத்து எனக்கு ஒரு நீதி வழங்கணும். என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இங்க நான் பதிவு பண்றேன் இப்போ, என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இப்பயே நீங்க கூப்பிட்டு விசாரிக்கலன்னா நான் என்ன பண்றதுன்னே தெரியல சார். ரொம்ப நன்றி சார். ஜெய்ஹிந்த் சார்.